ஒரு அரசியல் செய்யணும், ஒரு அரசியலுக்காக இவர் பண்றாரு. ஏன் இவர் அரசியலுக்காக பண்றவரு இன்றைக்கு இலங்கையில எத்தனை தமிழன் இலங்கை தமிழன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவர் தான் கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்காருல்ல. அதுல அந்த பிள்ளைகளுக்கு அந்த குட்டிகளுக்கு குருமானுகளுக்கு ஏதாவது செலவு பண்ண வேண்டியதுதானே. நான் தான் துப்பாக்கியை சுட கற்றுக் கொடுத்தேன்லாம் பேசினாரு. அப்படிப்பட்டவர் எங்க இப்ப வந்து எதுக்கு வர்றாரு? ஏன் இங்க இருக்க திருச்சியில இருக்கக்கூடிய அந்த இதுல இருக்க முகாம்ல இருக்க அடைச்சிருக்கவங்கள போராடி அவங்கள வெளியில கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்னு பேசணும்ல.
யாரை ஏற்று போராடணுமா? யாரை ஏற்று போராடணும்?
ஏமா அந்த படம் வந்து ஈழத்தமிழர்களை அவ்வளோ ஒன்றும் கொச்சைப்படுத்தியோ அது படுத்தியோ இல்லைம்மா.
அதை நாங்க சொல்லணும்.
அது நீங்க யாருங்க அதை சொல்றதுக்கு? படம் எடுத்தவனுக்கு படம் எடுத்திருக்கான், படம் உணர்வாளர் உணர்வு உங்களுக்கு எங்க உணர்வு இருக்கு?
தமிழ் உணர்வாளர்.
உங்க உணர்வெல்லாம் போச்சு. உணர்வு இருக்கான், உணர்வு.
ஒரு செக்ஸ் படம் எடுத்தா கூட 4 பேர் போய் பார்ப்பான்.
ஆமா, அப்படின்னா எடப்பாடி போற இடமெல்லாம் மக்கள் வெள்ளமா இருக்குது. இவருக்கு எங்க போனாலும் மாடும் ஆடும் தான் வருது, மனுஷன் வரல.
இல்ல, எடப்பாடியாருக்கு கூட்டம் சேர்ந்தா வயிறு எரிய வேண்டியது நீங்க.
அந்த ஒரு கடுப்பு வேற.
உடனே வந்து இந்த கட்சி அதுக்கு மாற்றா வந்துருச்சு, இதை மாற்றா வந்துச்சுன்னாங்க. ஒன்றும் ஒரு மண்ணும் இல்லை. சீமானை தாண்டி இங்கே ஒருத்தர் அரசியல் பேசாத வரை சீமானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
seeman எடப்பாடி
ஓட்டு பொறுக்கிற புத்தி இல்ல.
<laughs> அப்ப இவங்க கூட்டணி இப்ப ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
ஆமா, ஓட்டு பொறுக்கிற புத்தி இருங்க.
மூர்த்தி வாயில வந்துருச்சுன்னா அது உண்மைதான்.
இன்றைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா இது நிரந்தரமானது இல்லை. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன், ஏழை கண்ணீருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னு சினிமாவில் வசனம் எழுதுறீங்கல்ல, நேரில் கொஞ்சம் ரிப்பன் பில்டிங்கான போய் பாருங்க. ஒரு 4-5 நாளாக உட்காந்துருக்குதுங்க. அதுங்க எங்கே போய் இயற்கை உபாதைகளை.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள் மற்றும் புரட்சி தமிழகம் பறையர் பேரவைத் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா vijay தேவரகொண்டாவுடைய படம் கிங்டம் அப்படின்ற ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதுல வந்து ஈழத்தமிழர்களை பத்தி வந்து கொச்சைப்படுத்தி காட்சிகள் இருக்கிறதா சொல்றாங்க. அதை எதிர்த்து வந்து நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை பத்தி தமிழக அரசு எந்த ஒரு கேள்வியுமே வந்து கேட்கல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எவனோ ஒருத்தன் தொழில் பண்ணுறதுக்காக ஒரு திரைப்படத்தை தயார் பண்ணுறான். அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு காசை செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்திருப்பான். அதில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணுன்னா அது அவன் அது ஒரு தாயுடைய வயிற்றுலேருந்து ஒரு குழந்தை வர்றதுக்கு சமானம்.
உருவாவது சரியாகவும் உருவாகலாம். திருமணத்துக்கு முன்னாடி கரு உருவானா அது எப்படி சரியா இருக்குமா? அதில் எல்லா கருவும் ஒரு கரு அல்ல, எல்லா கருத்தும் ஒரு கருத்து அல்ல.
அதாவது
நீங்கள் ஆரம்பம் முதல்ல விடுதலை புலிகளுக்கு இல்லை அந்த இயக்கத்திற்கு ஈழத்தமிழருக்கு துரோகம் செய்த பழக்கப்பட்ட நீங்கள், அது உங்களுக்கு அது ஒரு துரோகமாக தெரியாது. அவன் குடும்பத்தை என் குடும்பத்தை அவன் கண்ணாமண்ணான்னு கேவலமாக பேசுவான், அவன் குடும்பத்தை நான் ரொம்ப கேவலமாக பேசுவேன். ஆனால் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் சந்திப்போம், பேசிப்போம், ஒன்றா உட்காந்துப்போம், கூடி குலாவுன்ற பாலிசி உள்ளவங்க நீங்கள். அதால் உங்களுக்கு வந்து அது ஒரு உன்னதமான போராட்டத்தை ஒரு பிழைப்புக்காக கொச்சைப்படுத்துகிறான்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லாத நீங்கள் இருக்கிறீங்கன்னா அப்புறம் நாங்கள் உங்களை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது?
இல்லை, இவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தும் அறியாமல் பேசுகிறார் ஐயா.
ம் ம்
இது சென்சார் போர்டில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்குல்ல, அவங்க தானே சர்டிஃபிகேட் கொடுத்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
அதெல்லாம் தாண்டியுமே வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இது தமிழர்களை கொச்சப்படுத்தியிருக்காங்க.
சென்சார் போர்டு வந்துங்க,
ஒரு தமிழக அரசு கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்காங்க.
இங்கே பாரு, என்ன கொச்சப்படுத்திருக்கு, என்ன கொச்சப்படுத்திருக்கு?
சென்சார் போர்டுங்கிறது அளவுக்கு அதிகமான டபுள் அர்த்தம் இருக்கக்கூடாது, கொச்சை வார்த்தை இருக்கக்கூடாது, ரொம்ப வன்முறை தூண்டுற விதமாக இருக்கக்கூடாது.
சும்மா.
அதுக்கு தான் சென்சார். இப்போ என்னமோ மத்திய அரசு ஈழத்தமிழுக்கு ரொம்ப ஆதரவாக மத்தியில் இருந்த அரசுகள்லாம் இருந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்க. இது ஒட்டுமொத்தமாக ஒரு 7 கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 2-3 கோடி பேராவது ஈழத்தமிழர் பற்றி அறிஞ்சவங்களாக இருப்பாங்க. அப்போது அவங்களோட அந்த உணர்வுகளுக்கு ஒரு மரியாதை தரணும்னு நீ உங்களுக்கு தெரியலன்னா எப்படி?
அந்த படத்துல வந்து அவங்கள கெட்டவங்களாவே சித்தரிச்சு காமிச்சிருக்கிறதா புகார் எழுந்திருக்கு.
நீ படம் பார்த்தியா? படம் பார்த்தியாமா?
நான் வந்து படம் பார்க்கலதான், ஆனா இந்த மாதிரி அதுக்காக
அப்புறம் படம் பார்க்காத போது உனக்கு
நீங்க பார்த்தீங்களா?
வந்து
எப்படி தெரியும்?
நீங்க பார்த்தீங்களா?
நான் பார்த்துட்டேன், படம் பார்த்துட்டேன்.
ஆ, நீ அண்ட
ஒன்றும் பெரிய இதெல்லாம் ஒன்றும் அப்படி ஒன்றும் தவறானது இல்லை.
புழுகு ஆகாச புழுகு.
ஒரு அரசியல் செய்யணும், ஒரு அரசியலுக்காக இவர் பண்ணுறாரு. ஏன் இவர் அரசியலுக்காக பண்ணுறவர் இன்றைக்கு இலங்கையில் எத்தனை தமிழன் இலங்கை தமிழன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இவர் தான் கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்காருல்ல. அதில் அந்த பிள்ளைகளுக்கு அந்த குட்டிகளுக்கு குருமானுகளுக்கு ஏதாவது செலவு பண்ண வேண்டியது தானே. என்ன அவங்கள வச்சு தானே இவர், அவங்க இல்லைன்னா இவர் இல்லை இல்லை செலவு பண்ணியிருக்கலாம்ல. நான் தான் துப்பாக்கியே சுட கற்றுக் கொடுத்தேன்லாம் பேசினாரு. அப்படிப்பட்டவர் எங்கே இப்போ வந்து எதுக்கு வர்றாரு? ஏன் இங்கே இருக்க திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த இதில் இருக்க முகாமில் இருக்க அடைச்சிருக்கவங்கள போராடி அவங்கள வெளியில கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்னு பேசணும்ல.
யாரை ஏற்று போராடணுமா? யாரை ஏற்று போராடணும்?
எது?
மானங்கட்ட திமுக அரசு ஏற்று போராடணுமா?
தமிழக அரசு
ஆமாம், திமுக அரசுக்கு சம்பந்தம் இல்லைங்க, அது அது ஒன்றிய அரசுங்க.
நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன் அந்த கண்ட்ரோல் ஒன்றிய அரசாக இருந்தாலும் அதோட நலன்களை பாதுகாப்பது யார்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஏங்க, ஒன்றிய அரசு ஜெயில கட்டி கொடுத்த மாதிரி கட்டி கொடுத்துருக்கான்.
இப்போ தெரியுதில்ல, அவன் நொந்து நூலா இருக்கான்னு தெரியுதில்ல.
அவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது தானே?
நம்ம செய்ய இயலாது.
முத முதல்ல தமிழகத்தை கியூ பிரான்ச் ஆரம்பிச்சது யார் தெரியுமா?
நம்ம தான்.
நம்ம தானே.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் கியூ பிரான்ச் ஆரம்பிச்ச கலைஞர் தான்.
யாரு? அப்போ ஈழத்தமிழர்கள் இங்கே லைசன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி அவங்களாம் வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னது யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ யாரு?
யாரு? உங்கள் நைனா தான்.
ஆ
அப்படி வந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கை என்பதே வந்து ஈழத்தமிழருக்கு துரோகம் விளைவிக்கிற, பொதுவாக தமிழ்னாலே நீங்கள் துரோகம் விளைவிப்பீங்க.
ஏம்மா, அந்த படம் வந்து ஈழத்தமிழர்களை அவ்வளோ ஒன்றும் கொச்சைப்படுத்தியோ அது படுத்தியோ இல்லைம்மா.
அதை நாங்கள் சொல்லணும்.
அது அது நீங்க யாருங்க அதை சொல்றதுக்கு? படம் எடுத்தவன் எனக்கு படம் எடுத்திருக்கான், படம் உணர்வாளர் உணர்வு உங்களுக்கு எங்க உணர்வு இருக்கு?
தமிழ் உணர்வாளர்
உங்க உணர்வெல்லாம் போச்சு. உணர்வு இருக்கான், உணர்வு.
ஒரு செக்ஸ் படம் எடுத்தா தான் 4 பேர் போய் பார்ப்பான்.
ஆமா ஏம்மா, ஒரு படம் டூரிஸ்ட்னு ஒரு படம்மா, அந்த படத்துல அதுவும் இலங்கை தமிழர்களுடைய படம் தான், அதுவும் ரிலீஸ் ஆச்சு.
அது அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறான்.
மக்கள் எல்லாம் ஜனரஞ்சகமா எல்லாம் தான் பார்த்தாங்க. அதுல என்ன தப்பு இருக்கு? அந்த படத்தையும் இந்த ஆட்கள் தப்புன்னு தான் சொன்னாங்க. என்ன பேசுறீங்க? எதை எடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறதே இவங்களுக்கு, இந்த குட்டி குருமானுகளுக்கு வேலை.
அதாவது தமிழர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், அதை நீங்கள் தலையிடாதீங்க, அவ்வளோதான்.
ஆமா ஆமா. இங்க பாருங்க, சீமானை பொறுத்த மட்டிலும் அவர் இதோட இதெல்லாம் நிப்பாட்டிட்டு
வைகோ
அவரு ஆடு மாடு அந்த பன்னி இதெல்லாம் போய் மேய்க்கட்டும். இனிமே வந்து இங்க அரசியல் தமிழ்நாட்டுல பண்ணணும்னு வந்தாருன்னா ஒட்ட வெட்டி விடுவோம்.
சொன்ன மாதிரி ஈழத்தமிழர் போராட்டமும் அதன் தலைவரும் கொல்லப்பட வேண்டும் என்று இந்தியாவில் 3 பேர் நினைத்தார்கள். அதில் ஒருவர் karunanithi. அப்படி நினைச்சவங்க போய் இன்னைக்கு வந்து ஈழத்தமிழருக்கு ஆதரவா இல்லை அவங்களை கொச்சைப்படுத்துகிற விதமாக ஒரு படம் இருக்குன்னா நமக்கு ஆதரவாக இருப்பாங்களா? அதனால இவங்க பாலிசியே அதான்.
ஆமா, அவர் ஒரு மகானு. அந்த மகான் சொன்னாரு.
யாரு? எந்த மகானு?
அதான் அந்த இப்போ சொன்னீங்களே ஒரு பேரு, யாரு?
யாரு
நான் என்னத்தை போய் பேரை சொல்லணும்?
சார்?
அந்த வைகோ கோபால்சாமி நாயக்கர் சொன்னார்ல.
உங்க உங்க அண்ணா அறிவாலய கக்கூஸ் தானே கழுவினுக்கிறாங்க, பேர் சொல்லுங்க.
சும்மா இருங்க. ஆகையினால அதெல்லாம் வந்து அவரே இங்கம்மா இங்க பாருங்கம்மா, சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மனிதர்களும் மாறுறாங்க. இப்ப வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு இந்த ஆடை மேய்ச்சு மாடை மேய்ச்சு அது புஷ்ன்னு போயிடுச்சு.
இப்ப கண்டென்ட் எல்லாமே இது ஒரு விஷயத்த எடுத்து பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அதுதான், வேற கண்டென்ட் இல்லை.
முழுக்க முழுக்க வந்து
இப்ப இந்த கண்டென்ட் ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி போற இடமெல்லாம் மக்கள் வெள்ளமா இருக்குது. இவருக்கு எங்க போனாலும் மாடும் ஆடும் தான் வருது, மனுஷன் வரல.
இல்ல, எடப்பாடியாருக்கு கூட்டம் சேர்ந்தா வயிறு எரிய வேண்டியது நீங்க.
அந்த ஒரு கடுப்பு வேற.
ஏன் சீமானியா எரிய
எங்களுக்கு ஏங்க காசு கொடுத்து வர்ற கூட்டத்துக்கு எங்களுக்கு என்னங்க சம்பந்தம்? ஏங்க காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க.
காசு?
மாவட்டத்துக்கு 3 கோடி 4 கோடி 5 கோடி செலவு பண்ணி மக்களை
ஆமா ஆமா, இப்ப வீடெல்லாம்
அப்ப திமுக வந்து மக்களுக்கு காசு கொடுக்காம எல்லாரும் வந்து அவங்கள பாக்குறதுக்காக வராங்கன்னு சொல்றீங்களா?
கூட்டுறாங்க. நாங்க மக்களுக்கு காசு கொடுக்காம நாங்களே கஞ்சத்தனமான ஆளு. ரெண்டாவது நாங்க வாங்கத்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர கொடுக்க தெரியாதுமா.
இல்ல, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வந்து ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் கொடுக்கறதாவும் பிரியாணி கொடுக்கறதாவும் சொல்றாங்களே.
எது
ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் கொடுக்கறதா சொல்றாங்களே
200 ரூபா கொடுத்தாங்க எவன் அந்த காலத்துல 1200 ரூபா ஒரு நாள் சம்பளம்.
எவ்வளோ வரும்
ஒரு கொத்தனாரு சித்தாளுக்கே சம்பளம் 800 ரூபா.
ஐயா?
கூட்டத்துக்கு வரவங்களுக்கு.
தயவு செஞ்சு இந்த
கூட்டத்துக்கு சும்மா சித்தாள் வேலைக்கு போச்சுன்னா 800 ரூபா சம்பளம் வாங்குமே, இது 200 ரூபாய்க்கு வருமா?
இங்க வேற ஐயா, நீங்க கொள்ளடிச்சு பயங்கரமா கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் அந்த ரேட்டை ஏற்றிடாதீங்க, பாவம் மற்றவங்களாம். ஏதோ வந்தா போனா ஏதோ ஜனங்க வந்துன்னு போயின்னுங்கிறாங்க. திமுக 1000 ரூபா கொடுக்குது, 2000 ரூபா கொடுக்குதுன்னா, யோ நான் அவன் மட்டும் கொடுக்குறான், என்ன நீ கொடுத்தாருன்னு ஜனங்க ஒரு மாதிரி ஆகிட போகுது.
பாத்தீங்களா? ம்.
தயவு செஞ்சு ரேட்டை ஏற்றிடாதீங்க.
ஐயா சொல்லிட்டாரு, கவனத்துல கொல்லப்படும், தலைமையில பேசப்படும்.
இப்போ சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய பேர் வெளியே வந்து டிவிகேக்கும் திமுகக்கும் வந்து போயிட்டு இருக்காங்க. இதனால நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
யார் சொன்னா?
பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன
எந்த பொதுமக்கள் வந்து யார்கிட்ட சொன்னா?
நார்மலா இப்ப கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க இல்லையா? சோ அதுல வந்து
காசு கொடுத்தா கருமத்தை கக்க போறான், இதெல்லாம் ஒரு கருத்து கணிப்பா? இப்போ யார் வந்து
அப்ப திமுக வந்து கருத்து கணிப்பு காசு கொடுத்து எடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
பெரும்பாலான கருத்து கணிப்புகள் அந்த மாதிரி தான். எலும்பு துண்டை வாயில கவின்னு அப்புறம் 4 கடி கடிச்சு அப்புறம் குலைக்க வேண்டியது தான் கருத்து கணிப்பு. நீங்கள் நாம் தமிழ்லேருந்து இப்போ பிரிஞ்சு போய் ஒரு பெரிய பாதிப்பு உண்டாச்சு. ஏங்க, நாம் தமிழ்லேருந்து போன ஒரு 4 பேர் எங்கேயும் அங்கே எங்கேயும் பேசிங்க இருந்தாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் இன்னும் பேசினுங்கிறாரு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பேசுவார், அவ்வளோதான். உடனே வந்து இந்த கட்சி அதுக்கு மாற்றா வந்துருச்சு, இதை மாற்றா வந்துச்சுன்னாங்க. ஒன்றும் ஒரு மண்ணும் இல்லை. சீமானை தாண்டி இங்கே ஒருத்தர் அரசியல் பேசாத வரை சீமானுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் சீமானை தாண்டி எந்த சீமானாலும் சீமான் பேசுகிற அரசியலை பேச முடியும். ஏன்னா அதற்கு
அதுவும் ஏமா, ஒரு பைத்தியக்காரன் பேசுறத இன்னொரு நல்ல மனுஷன் பேச முடியுமாம்மா?
அதாக
அதை பைத்தியக்காரன் தான் பேச முடியும். ஆடோட யார் பேசுவா, மாடோட யார் பேசுவா? பைத்தியம் தான் பேசும்.
பைத்தியக்காரன் வைப்பா பாருங்க வேட்டு உங்களுக்கு.
பார்க்கலாங்க சார், பார்க்கலாம் ஐயா, பார்க்கலாம்.
இந்த வேட்டு வெடிக்கிற போதில்ல, அப்ப தெரியும்.
பார்க்கத்தானே போறோம், பார்க்கத்தான் போறோம்.
திருட்டு திராவிடம் ஒழியும் போது கத்துவீங்க, இந்த சீமானாலையும் இந்த annamalai இந்த எடப்பாடிலாம் சேர்ந்து எங்கள் வாழ்க்கையை முடிச்சிட்டாங்களே பாவிங்க, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா?
ஒளியும் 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 ஒளியும். ஓ அப்பா, ஏமா நீ கேட்டுட்டு இருந்தல்ல, இப்ப வந்துருச்சா பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சா?
என்னது என்ன சொன்னாரு?
என்ன சொல்றாரு பாத்தீங்களா? annamalai, seeman, எடப்பாடி. அப்ப <laughs> அப்ப இவங்க கூட்டணி இப்ப ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
ஓட்டு பொறுக்கிற புத்தி இல்ல. ஆமா, ஓட்டு பொறுக்கிற புத்தி இருங்க, ஓட்டு பொறுக்கிற புத்தி பீல 2 ஓட்டு இருந்தா கூட எடுத்துரும்.
மூர்த்தி வாயில வந்துருச்சுன்னா அது உண்மைதான். எத்தனை கோடி வாங்குனீங்க?
அந்த மாதிரி புத்தி இது.
அடாடாடாடா, உன் மறைக்கிறாரு பாருங்க, பேச்ச அப்படியே கடத்துறீங்க.
நான் சொல்வது இருங்க, நான் மறைக்கிறது திராவிடத்தை ஒழிக்கிற சித்தாந்தம், திமுகவை ஒழிக்கிற இல்லை அழிக்கிற அந்த நோக்கம் தமிழகத்துல seeman, annamalai, எடப்பாடி அந்த அர்த்தத்தில் சொன்னேன். நீங்க எதுவுமே எவ்வளோ பார்த்தாலும் வந்து ஒரு மாதிரியா பார்க்கறது, இந்த புத்தியை முதல்ல விடுங்க.
நாங்க அப்படி பார்க்க மாட்டோம். நாங்க தாயா பார்ப்போம், தங்கையா பார்ப்போம், பிள்ளையா பார்ப்போம், பேத்தியா பார்ப்போம்.
அதால அப்புறம் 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 புள்ள குட்டிலாம் எப்படி பார்த்துக்கினீங்க?
உங்களை மாதிரி இல்லை, வக்கரை குத்தி படைச்ச ஆளு நாங்க இல்லை. எது புள்ள இல்லை, அதான் பொண்டாட்டியை பார்க்குறோம்ல, அப்புறம் என்ன புள்ளைய பார்க்காம இருக்கும்?
சும்மா நான் பொம்பளை விஷயத்துல பற்றி உங்களை பற்றி நான் திமுக பற்றி நான் பேச விரும்பலை.
சார் சும்மா இருங்க சார், ஓவரா ஒழுகாதீங்க.
அவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிற அளவுக்கு நாங்கள் தரம் தாழ்ந்தவர்கள் அல்ல.
அப்ப சரி, சரிங்க ஐயா.
அதால சித்தாந்தத்தை அழிக்கணும், திமுகவை அழிக்கணும்னா அதுக்கு வந்து இன்னைக்கு ஒரு பெரும் படை தயாராக்கி கொண்டிருக்கிறது. அந்த எரிச்சல்ல இவங்க ஏதாவது ஒன்று அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை ஏதாவது பேசணும்.
இப்போ சமீபத்துல வந்து RP Udhayakumar என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக, நாம் தமிழர், tvk இந்த மாதிரியான கட்சிகள் இது எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தா நோக்கம் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பிற்காலத்துல வந்து seeman அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அதிமுக கூட?
இல்லை, seeman பொறுத்தவரை அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏதாவது ஒரு மிரக்கல் ஏற்பட்டு seeman அவர்கள் முடிவில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டால்தான் இதுக்கு வந்து வழி வருமே தவிர, seeman அவர்களை பொறுத்தவரை, செந்தமிழ் சீமானை பொறுத்தவரை கூட்டணி என்ற பேச்சுக்கு அவர் இடமில்லை என்றுதான் நிற்கிறார்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏம்மா இப்ப கொஞ்ச நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்னாரு சீமா, இவரு seeman, எடப்பாடி, annamalai எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திமுகவை
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நான் ஒரு சித்தாந்த ரீதியா ஒரு விளக்கம் சொல்றேன்.
ஐயா ஐயோ குளிர் அடிக்குது, ரொம்ப குளிருது சார், ரொம்ப குளிருது, ரொம்ப குளிருது, ரொம்ப குளிருது.
இந்த திமுக காரங்க இருக்கிறாங்களே, ஐயோ குளிருதுன்னா ஒரு குவார்டரை போடுங்க,
ஆமா, கோட்டரை போடவா? போட்டுருவோம் போட்டுருவோம். நெப்போலியனா வேற ஏதாவது தான்.
ஏதோ ஒன்று. அதான் நீங்கள் தான் உங்கள் கவர்மெண்ட் வீரன் ஒன்று வச்சு எல்லாரும் மொக்கையாக்குனீங்களே, அதை போடுங்க.
ஆமா சரி, ஓகே.
இப்போ வந்து தொடர்ந்து 7வது நாளா பாத்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல மேயர் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அதிமுக காலத்துல வந்து 2-3 மேல மண்டலங்கள் வந்து அதிகமா தனியாருக்கு கொடுத்துருக்காங்க, நாங்க ஒரு மண்டலம் தானே கொடுத்துருக்கோம், அதுக்கு எதுக்கு பிரச்சனை பண்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து போய் வேலையை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
திமுக ஆட்சியில் தான் வந்து பெருவாரியான மண்டலங்கள் தனியாருக்கு விடப்பட்டது.
இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ அது பிரச்சனை இல்லை. அவன் வந்து 15 வருஷமா வேலை செய்யறான். அதாவது இதுங்களுக்கு சட்டம் என்ன தெரியும், பெரினியல் நேச்சர்னு ஒரு பிரிவு இருக்கு. அதாவது அது வந்து தவிர்க்க முடியாத வேலை அந்த யூனிட்ல இல்லை அந்த செக்ஷன்லன்னா அதை வந்து பர்மனன்ட் பண்ணணும்னு சட்டம் சொல்லுது. நான் என்ன சொல்றேன், நீங்க சட்டம் சொல்லுது அதை சொல்லுது கூட விடுங்க. நம்ம டாய்லெட் போகிறோம், இல்லை யூரின் போகிறோம். யூரின் போயிட்டு நம்ம வந்து வாஷ் பேஷனில் ஹேண்ட் வாஷ் பண்ணுறோம், பாத்ரூம் போகிறோம். நம்ம உடலிலிருந்து வெளியேறுகிற, இயற்கையாக வெளியேறுகிற மலம், அதை நம்ம வாஷ் பண்ணுறோம். அதுக்கு வந்து திருப்பி வெளியில் வந்து சோப்பு கை போட்டு அதுக்கு ஹேண்ட் வாஷ் அது இது போட்டு இப்படிக்குதா அப்படிக்குதான்னு பார்க்குறோம் நம்ம சொந்த விஷயத்தையே. அப்போது நம்முடைய இன்னொருத்தவங்க நம்ம குப்பைகளை, நம்முடைய கழிவுகளை, நம்ம விஷயங்களை எல்லாம் அகற்றுறாங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். என்ன ஒரு ஆளுக்கு எங்களுக்கு 1 லட்சம் கொடுன்னு நான் கேட்குறேன். ஏற்கனவே ஒரு 23,000 ரூபா சம்பளம் வாங்கியிருந்தோம். ஒரு 23,000 ரூபா சம்பளம் வாங்குறோம், அந்த லைஃப் ஸ்டைல்லேயே அவன் இருப்பான்ல. அவனை திடீர்னு பாதியாக சம்பளத்தை குறைச்சா அவன் என்ன பண்ணுவான்?
அப்போ அவனோட ஒட்டுமொத்த லைஃப் ஸ்டைலே மாறுது இல்லை. ஒரு அக்கா சொல்லுது, நான் இருக்கிற வீட்டுக்கு வாடகை வந்து 11,000 ரூபா வாடகை, நான் 23,000 சம்பாதிக்கிறேன், மிச்சம் எங்கள் குடும்பத்தில் ஒரு 12-13,000 குடும்பம் நகருதுன்னு சொல்லுது. இப்போ 13,000 சம்பளம் வாங்கி அந்த அக்கா 10-11,000 ரூபா வாடகை கொடுத்துட்டு 2,000 ரூபாய்க்கு என்ன பண்ணும்? விஷம் வாங்கி குடிச்சு சாகணும். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி வேணாம். என்ன கேட்டாங்க? யார் அவங்க? எங்கேருந்து ஆந்திராவிலேருந்து இப்போ வந்தவங்களா? யார் அவங்க? நம்ம ஊருக்காரங்க தானே, நம்ம தாயா புள்ளையா பழகணும் தானே. நாம் வந்து நீட்டாக வெளியில் போகணும். நம்ம பார்க்குற போது ஒரு இந்த ஊர் சுத்தமாக இருக்கிறதுக்காக நீங்கள் பாருங்கள், நம்ம நைட்டில் தூங்குவோம், அவன்லாம் வந்து நைட்டில் குப்பையை பெருக்கிறான் ரோட்டை. நாம் காலையில் வந்து அதில் வாக்கிங் போகிறதுக்கு நடக்கிறதுக்கு அவன் கண்ணு முழிச்சு அந்த வேலையை செய்கிறாங்க. அப்போது ஒரு மனிதாபிமானத்தோடு அந்த விஷயத்தை அணுகணும்ல. கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறீங்க, அந்தந்த போஸ்டிங் வரீங்க, கொள்ளை அடிக்கிறீங்க. அவன் என்ன கேட்குறான்? என்ன ஒரு 23,000 சம்பளம் வாங்கியிருந்தான், அதை கொடுத்துட்டா போதும் சாமி அப்படின்னு தானே கேட்குறேன். ஏன் அதை கூட கொடுக்க முடியாதா? வருகின்ற வருவாயில் பாதி தான் சம்பளமாக போகுது, மீதி வந்து அரசுக்கு லாபம் தானே கார்பரேஷனை பொறுத்தவரை. ஏன் அதெல்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சின்றதே இல்லையா? 30,000 கோடி, 50,000 கோடி, 80,000 கோடி, 1000 கோடி, 1,00,000 கோடி எல்லாம் சொல்றீங்க. ஒரு 23,000 சம்பளம் வாங்கிக்கிறோம், அதில் மண்ணு போட்டுறாதுன்னு கேட்குறான். இதை விட என்ன வேணும்? இப்போ கொள்ளை அடிச்சவன் போய் கோயிலில் பணம் கட்டுவோம், பணம் போடுவான்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கொள்ளை அடிச்சு இருக்கீங்களே, அந்த பாவத்தை கழிப்பதற்காக இந்த மாதிரி சில புண்ணியமான விஷயங்களை செய்யுங்க. ஏழை ஏன் அந்த மாதிரி வயிற்றுச்சலை கொட்டிக்கிறீங்க? நல்லா இருப்பீங்களா நீங்கள்? இன்றைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தோணும், ஆனால் இது நிரந்தரமானது இல்லை. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன், ஏழை கண்ணீருக்கு நான் பதில் சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னு சினிமாவில் வசனம் எழுதுறீங்கல்ல, நேரில் கொஞ்சம் ரிப்பன் பில்டிங்கான போய் பாருங்க. ஒரு 4-5 நாளாக உட்காந்துருக்குதுங்க. அதுங்க எங்கே போய் இயற்கை உபாதைகளை எங்கே கழிக்கும்? நம்ம ஜனங்க தானே. இந்த சென்னை மாநகரம் இந்த அளவுக்கு உருவாவதற்கு அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு தானே. 13 வருஷம் உழைப்பை செலுத்தி குப்பை வாடுறேன்னா நீ ஒரு நாளைக்கு போய் வாரி பாரு. காமாட்சி ஒரு நாளைக்கு அந்த வண்டியில் ஏற்றி விடுங்க, குப்பை வாரட்டும், அப்போ தெரியும் குப்பை வாடுறது எவ்வளோ கஷ்டம். ஈஸியாக சொல்லலாம், ஆனால் குப்பை தானே வாடுறாங்க, இங்கே இல்லைன்னா அங்கே போய் வேலை செய்ய வேண்டியது தானே. ஒரு நாள் காமாட்சி ஐயா குப்பை வாழட்டும், தெரிஞ்சிடும்.
ஏன் தமிழக அரசு இன்னுமே போய் அவங்கள சந்திக்கவே இல்லை?
சென்னையில் பல மண்டலங்கள் இருக்கு. ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவங்க
அம்மா கேள்வியை மாற்றி கேளுமா. 23,000 ரூபா கொடுத்துட்டு என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை இல்லை?
நிறைய பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு மண்டலத்தை தான் நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள்.
ஏங்க எல்லாமே முடிஞ்சு போச்சுங்க, இதாங்க லாஸ்ட்டு.
அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சரியான முறையில் வேலை செய்யலைங்கிற காரணத்துக்காகத்தான் நாங்கள் வந்து
சரியான முறையில அவங்க எப்படி வேலை செய்யலன்னு சொல்றீங்க?
செய்யலைன்னு சொல்றதுனால தானே. அது நான் சொல்ல முடியாது. அதுக்கு அவங்களுக்கு இருக்க அதிகாரிகளுடைய அந்த இதை வாங்கித்தான், ஒப்புதல் வாங்கித்தான் அவங்க அதை பண்ணுறாங்க. அது நீங்களும் நானும் முடிவு பண்ணலை, அதை அரசாங்கம் முடிவு பண்ணுது.
ஏன் இவர்கிட்ட போய் அதெல்லாம் கேட்குறீங்க, வேற எதனா கேள்வி தான் கேளுங்க.
அது அதை பண்றாங்க. ஆமா
அது அவுட் சோர்சிங் கொடுத்து இவங்க வந்து அதில் கமிஷன் அடிக்க பார்க்குறாங்க.
ஆமா, கமிஷனை நாங்கள் இப்போ அவுட் சோர்சிங் நாங்கள் தான் கொடுத்தோம்.
வேற என்ன?
இப்போ எங்க நாங்கள் கொடுத்தது தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க சென்னை மாநகரம்.
ஒரு மனசாட்சியே இல்லை. இவ்வளோ கொள்ளை அடிக்கிறீங்க. அவனா ஒரு 23,000 சம்பளத்தில் வாழ்ந்துனுக்கிறான். ஏன் அவனை போய் நோண்டுறீங்க?
ஏன் இங்கே பாருங்க, அது பாவம் தான், அதில் ஒன்றும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பண்ணும்போது அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு தானே ஆகணும்.
என்ன இந்த முடிவு என்ன கீழே போகுது? கார்பரேஷன் நஷ்டத்துல ஓடுது.
கார்பரேஷன் நஷ்டத்தை தான் ஓடுது, லாபத்தில் எங்கே ஓடுது?
உங்களுக்கு எவ்வளோ வந்தாலும் உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஓடும்.
இப்போ தமிழக அரசு உங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகுது?
தமிழக அரசு நாங்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களாம் வீட்டுக்கு போக
தேவையில்ல.
அப்போ 7வது நாளா தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களே.
சொல்லியாச்சு, வீட்டுக்கு போக சொல்லியாச்சு. இவன் மீண்டும் ஏதாவது போனால் பண்ணாங்கன்னா போலீஸை விட்டு எல்லாத்தையும் அப்புறப்படுத்துவோம், அவ்வளவுதான். வேற என்ன பண்ணுவோம்? அப்புறப்படுத்துகிற வேலையை தான் பார்க்கணும்.
அவனோட இந்த நாட்டோட சிட்டிசன் இல்லையா அவன்?
எந்த நாட்டு சிட்டிசன்னா போராட்டம் பண்ணால் அதான் கிடைக்கும். வித்தவுட் எனி பெர்மிஷன் அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, ஒரு விஷயத்தை மனிதாபிமான ரீதியில் அணுகவே மாட்டீங்களா?
சார், மனிதாபிமான முறையில் அனுமானம் பண்ணி தான் அவங்களுக்கு மறுபடியும் வேலை வந்து அந்த கான்ட்ராக்டர் கொடுப்பான், அவங்க போய் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
ஐயா காமாட்சி ஐயா, நீ ஒன்று தெளிவாக சொல்லுங்கள். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, ஒரு 50,000 உங்களுக்கு சம்பளம்.
ஆமாம்,
ஒன் ஃபைன் மணி, யோ காமாட்சி 25,000 தான் சம்பளம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்?
என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவேன்.
நீங்கள் வந்து ஊரை கொள்ளாட்சி ஏற்கனவே வச்சுருந்துருப்பீங்க, நீங்கள் என்ன சம்பாதிச்சிருவீங்க. தினக்கூலி எல்லாம் பண்ணுவாங்க.
ஐயா, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வந்து எங்களை கேட்காதீங்க. அரசாங்கம் சொல்கிற முடிவு
அரசாங்கம் யாருக்கானது?
மக்களுக்கானது.
அப்புறம்
மக்களுக்கானதுன்னா எல்லாமே மக்கள் வந்து ஏங்க இந்த குப்பையெல்லாம் சரியா வாரத்துக்கு இவங்களுக்கு துப்பு இல்லைங்கிறதுனால தானே கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க.
அதாவது முதலாக இதை வந்து திமுக ஆட்சி தான் ஓனிக்ஸை கொண்டாந்தது. சிங்கப்பூர் கம்பெனி, ஜெர்மன் கம்பெனி தான் சொன்னானோ, Singapore company எல்லாம் நினச்சோம், தல நம்ம குப்பையை சிங்கப்பூர்காரன் வர போகிறான்டான்னு.
Singapore company.
கடைசியில் இங்கேருந்த ஜனங்க 10,000க்கும் 12,000க்கும் வேலை செஞ்சாங்க. அப்போ இதில் என்ன இருக்குது? இதில் நம்ம ஊர்க்காரனே வாரிருக்கலாம்ல. அந்த மாதிரி கமிஷனுக்காக எதையும் விட்டு கொடுப்பவர்கள் இவர்கள்.